அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி 400 பதிவேற்றம் 206வது நாள், பாடல் 204, பொருள் அத்தியாயத்தினுடைய கடைசி பாடல் இது. நாடு அறியப்பட்ட பெருஞ்செல்வர் நல்கூர்ந்து வாடிய காலத்தும் வட்குபவோ வாடி வலிந்து இறங்கி கிடந்தே விடினும் புலித்தலை நாய் மோர்த்தல் இல். உணவு கிடைக்காததனால் வாட்டமாகாகி நரம்புகள் தளர்ந்து உடல் சுருக்கத்தை அடைந்து முதுமையிலேயே படுத்து கொடுக்கிற புலியை நாய் போய் நக்க முடியுமா? நாய்க்கு அந்த தைரியம் வருமா? இறக்கிற நிலையில் இருக்கிற புலியாக இருந்தாலும் கூட நாய் போய் அதனுடைய தலையை அருகிலே போய் நக்குமா என்றால் நக்காது. அதுபோல மிகப்பெரிய பெரும் செல்வத்தை உடையவர் தான் இருந்தார்கள். பெரும் செல்வத்தை உடையவராய் இருந்த ஒருவர் வறுமையின் காரணமாக தளர்ந்து போயிருந்த போதிலும் கூட மற்றவர்கள் கண்ணிலே அவர்கள் தாழ்வாக தோன்ற மாட்டார்கள். பெரும் செல்வமுடையவர் தம் செல்வம் சுருங்கிய இடத்தும் பிறர்க்கு தாழ்வாக தோன்றார். அவரை காலம் இவ்வாறு செய்திருக்கிறது என்று எண்ணுவார்களே தவிர அவர்கள் இலக்காரமாக செய்ய மாட்டார்கள், இலக்காரம் செய்ய மாட்டார்கள். பொருள் இருந்த காலத்தில் புகழ் பெற்றிருந்தோர் பொருள் இழந்த காலத்தும் அந்த புகழோடு இருப்பர் என்று சொல்லுகிற பாடல் இந்த பாடல். மீண்டும் ஒரு முறை பாடலை கவனிப்போம். நாடு அறியப்பட்ட பெரும் செல்வர் நல்கூர்ந்து வாடிய காலத்தும் வட்குபவோ வாடி வலிந்து இறங்கி கிடந்தே விடினும் புலித்தலை நாய் மோத்தல் இல். நன்றி, வணக்கம்.